தெய்வ பசுவாகிய காமதேனு முக்தி பெற்ற கோமுக்தீஸ்வரம். பல அரிய சுவையான தகவல்களுடன் கூடிய பகிர்வு. ஒரு சமயம் தண்டகாரண்யத்தில் அம்பிகை கடும் தவம் இயற்றினாள். இப்பகுதியே இன்றைய திருச்சத்திமுற்றம். அம்பிகையின் பொருட்டு சுற்றுப்பகுதிகளில் சகல தேவராதி முனிவர் கூட்டங்களும் ஆங்காங்கே பூலோகத்தின் இப்பகுதியில் தங்கியிருந்தன. இவர்களுக்கு தேவையான பாலினை தடையறாது அளிக்கும் பொருட்டு தெய்வ பசு கூட்டங்களும் இங்கு வந்திருந்தன. சிவபூஜை செய்யும் பேறு பெற்ற தெய்வ பசுக்கள் 5. அவை நந்தா, சுபத்ரா, சுரபி, சுசீலா, சுமனா. சுரபியின் மானசபுத்திரிதான் பட்டி. பட்டி வழிபட்ட ஸ்தலம் பட்டீஸ்வரம். விமலி வழிபட்ட ஸ்தலம் பழையாறை வடதளி. சபலி வழிபட்ட ஸ்தலம் பழையாறை மேற்றளி. நந்தினி வழிபட்ட ஸ்தலம் முழையூர். கொண்டி வழிபட்ட ஸ்தலம் திருக்கொண்டீஸ்வரம். காமதேனு வழிபட்டு பேறு பெற்ற ஸ்தலம்தான் இந்த கோவிந்தகுடி. இப்பசு கூட்டங்கள் தங்கியிருந்த இடம்தான் இன்றைய ஆவூர். சுரபி எனப்பெறும் பசுவே காமதேனு. இது பாற்கடலில் தோன்றிய சிறப்புடையது. காமியம் என்றால் விருப்பம், தேனு என்றால் கன்று என்ற பசு. நாம் விரும்பியவற்றை விரும்பியவாறு அருளும் தெய்வீக தன்மை கொண்ட பசு ஆகையால் இது காமதேனு என்று அழைக்கப்படுகின்றது. இந்த காமதேனுவிற்கு உரிமை பெற்றிருந்த சிறப்புடையவர் வசிஷ்ட முனிவர். ஒரு நாள் தமது யாகத்திற்கு தயாரான வசிஷ்ட முனிவர் வழக்கம் போல காமதேனுவை அழைத்தார். ஆனால் பிரம்மலோகத்தில் பிரம்மதேவருக்கு பணிவிடை செய்து கொண்டிருந்த காமதேனு அங்கிருந்து பூமிக்கு மீள்வதற்கு சற்று தாமதமாகிவிட்டது. வசிஷ்டரின் யாகத்தில் கலந்து கொண்டு அவிர்வாகம் பெறுவதற்காக வந்திருந்த நாரதர் முதலான மற்ற முனிவர்களுக்கும் பால் இல்லாமல் கனி மற்றும் கிழங்குகளை மட்டும் கொடுத்து உபசரிக்க நேரிட்டது. சிவபூஜையை தாமதித்த காரணத்தினால் வசிஷ்டரின் கோபத்துடன் சிவ அபராதத்திற்கும் ஆட்பட்ட காமதேனு கண்ணீர் பெருக்கி வருந்தியது. பின்னர் பிரம்மதேவரிடம் தனது நிலையைச் சொல்லி முறையிட்டது. அவர் சொன்ன உபாயத்தின்படி தண்டகாரண்யத்தின் இப்பகுதியிலேயே அரச மரங்களுக்கு இடையில் இருந்த சுயம்பு லிங்கம் ஒன்றினை கண்டது காமதேனு. அவ்விடத்திலேயே தனது கால் குழம்பினால் பூமியில் கீறி தடாகம் ஒன்றை உருவாக்கியது. தனது பாலினை சுரந்து அபிஷேகித்து சிவபூஜை செய்து வந்தது. சில காலம் கழிந்த நிலையில் காமதேனுவின் பக்திக்கு இறங்கிய சிவபெருமான் ரிஷபாரூடனராய் காட்சியளித்தார். வசிஷ்டரை அழைத்து காமதேனு குற்றமற்றவள் என்பதனை தமது திருவாய் மலர்ந்து அருளினார். மேலும் காமதேனு தம்மை விட்டு நீங்காது நிலைத்திருக்கும் முக்தி பெற்றையும் அருளினார். இந்நிகழ்வு நடந்த தினம் சித்திரை மாதத்திய அமாவாசை. எனவே இத்தினத்தில் இத்தலத்தில் வழிபடுவோருக்கும் சகல தோஷங்களையும் அகற்றி புண்ணியகதி தர வேண்டும் என்ற காமதேனுவின் கோரிக்கையையும் இறைவன் ஏற்று அருளினார். இச்செய்திகள் பவிஷ்யோத்தர புராணத்தில் விரிவாகச் சொல்லப்பெற்றிருக்கின்றன.
காமதேனுவிற்கு அருள் புரிந்து சாப விமோச்சனம் தந்து அருளியமையால் இத்தலத்து மூலவருக்கு கோமுக்தீஸ்வரர் என்பது திருநாமம். இவர் இத்தலத்தில் வசிஷ்ட முனிவரால் பிரதிஷ்டை செய்யப்பட்டு பூஜிக்கப்பட்டவர் என்பதுதான் சிறப்பு. பொதுவாக முனிவர்கள் பிரதிஷ்டை செய்து வழிபடும் லிங்கங்களுக்கு ஆஷகலிங்கங்கள் என்று பெயர். மிகவும் விசேஷமான அதிர்வுகளை உடைய இத்தகு லிங்கங்களின் ஆவுடையார் சதுரமாக இருக்கும் என்றும் சொல்கின்றனர். மிகப்பெரிய பானத்துடன் கிழக்கு நோக்கி எழுந்தருளியிருக்கும் மிகப்பெரிய லிங்க திருமேனியர் இந்த உடையவர். தவிர காமதேனுவினால் வழிபடப்பெற்ற தேனுலிங்கமும் வசிஷ்ட முனிவரால் பூஜிக்கப்பெற்ற வசிஷ்டலிங்கமும் கோவிலின் மேலை சுற்றில் நிலைப்படுத்த பெற்றுள்ளன. காமதேனு உருவாக்கிய தீர்த்த குளம் க்ஷீரதீர்த்தம் என்ற பெயரில் வழங்கப்பெறுகின்றது. தஞ்சை மராட்டிய மன்னர் ஆட்சியில் புகழ்பெற்று விளங்கியிருந்த ஸ்ரீ கோவிந்த தீட்சிதர் அவர்களின் சொந்த ஊர் இந்த கோவிந்தக்குடி. அவர்களது காலத்தில் எடுப்பித்து கட்டப்பெற்ற கற்றளிதான் இன்றைக்கு நாம் காணும் இந்த ஆலயம். அப்பாக்குட்டி ஐயர் தர்மஸ்தாபனத்தின் நிர்வாகத்தில் உள்ள இக்கோயில் கும்பகோணம் பட்டீஸ்வரத்திற்கு அருகில் ஆவூர் செல்லும் வழியில் அமைந்துள்ளது. வேண்டியவற்றை அருளும் இந்த கோமுக்தீஸ்வரரை வணங்கி குறைவில்லாத வளங்களுடன் சிறந்திடலாமே. குருவே சரணம்.